Hello everyone, welcome to Asha Lifestyle. இன்றைக்கி ஈது, ஈதில் இன்றைக்கி என்ன நடந்துச்சுங்கிறத வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானுங்கள ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இனி தான் என்னோடய ஈத் ட்ரெஸ்ஸு. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா ஃபைவ் டென் ஆகிடுச்சு. ஏன்னா ஃபைவ் தேர்ட்டிக்கே இங்கே வந்து ப்ரேயர். நாங்கள் ஃபைவ் அஞ்சு ஹாலு அஞ்சு பத்து அப்படிங்கும்போது வீட்டை விட்டு வெளியே போனோம். பார்த்திங்கன்னா நல்ல வெயில் வந்துருச்சு அப்போவே. அஞ்சரை மாதிரி இல்லை, நம்ம ஊரில் ஒம்பது மணி மாதிரி இருந்தது. ஸோ எல்லாமே தொழுகைக்கு டைம் ஆயிடுச்சுன்னு எல்லாம் தொழுகைக்கு போயிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு வந்து பள்ளிவாசல் வந்து நாங்கள் தங்கியிருக்கிறத விட கொஞ்சம் வாக்கப் டிஸ்டன்ஸ் தான், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நடந்து போனாலே ப பெரிய பள்ளி அது. அங்கே தான் வந்து பெருநாள் தொழுகை இருந்தது. ஸோ அங்கே வந்து நாங்கள் வந்து போயிட்டோம். ஸோ ஆல்மோஸ்ட் டைம் ஆயிடுச்சு. அங்கே தக்பியா ஓத ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து போயாச்சு. நான் வந்து பின்னாடி வந்துட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் அவங்க அந்த நேபர் சொல்லியிருந்தேன் இல்லையா, அவங்க அனஸ் சேர்ந்து போயிருந்தாங்க. நான் வந்து பின்னாடி வந்து அப்புறம் பள்ளிக்கிட்ட போனதுக்கப்புறம் அனஸ் அவர் கூட்டிகிட்டு போகிறதுக்காக ஹஸ்பண்ட் நின்றுட்டு இருந்தாங்க. ஸோ பெண்களுக்கு தனியாக, ஆண்களுக்கு தனியாக, நல்ல பெரிய பள்ளி மாஷால்லா. எல்லா ஆக்சுவலி நான் இருக்கிற ஏரியா வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் வந்து எயிட்டி பர்சன்ட் வந்து அரபியன்ஸ் தான் இருப்பாங்க. இன்ன வரையும் நான் பார்க்கல இந்தியன்ஸு, பட் பெங்காலிஸ் பார்த்துருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் பெங்காலிஸ் பார்த்துருக்கேன். ஃபுல்லாக அரப் கண்ட்ரி ஆளுங்க தான் இருக்காங்க. அதே போல் அரேபியன்ஸ் வீடு அதிகமாக இங்கே இருக்குது. ஸோ இங்கே வந்து நாங்கள் வந்து தொழுகைக்கு டைம் ஆகி போனோம். மேக்ஸிமம் எல்லாம் அரேபியன்ஸாக தான் இருக்காங்க. நான் ஒரு இந்தியன் கூட பார்க்கவே இல்லை. ஸோ இந்த வருஷம் வந்து இவங்களோட தொழுகணும்னு நல்லா நாடி இருக்கான். உங்களுக்கு எப்படி போச்சு? எல்லாருக்கும் ஈத் முபாரக். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா தொழுகைக்கு மேலே போயிட்டோம். டைம் ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் தொழுகை ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ பெண்களுக்கு இந்த சைடில் மாடியில் வச்சுருந்தாங்க, கீழே ஆண்களுக்கு. பள்ளி நல்லா பெருசாக இருந்துச்சு. ஆனால் எனக்கு வந்து பெண்கள் சைடு வந்து கூட்டம் ரொம்ப இருந்தது, இடமே இல்லை. கீழே மேலே இருக்கிற இடத்துல எல்லாத்துலேயுமே தொழுதுட்டு இருந்தாங்க. குழந்தைங்களும் நிறையா பேர் வந்திருந்தாங்க. அதே போல் ஆண்கள் சைட்லேயும் அப்படி தான் ஃபுல்லாக தான் இருந்துச்சு அப்படிங்கிறத மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் ஃபாஸ்ட்டாக போயிட்டு தொழுக ஆரம்பிச்சிட்டேன்.
ഈദ് മുബാரக் முபாரக் ஈத் முபாரக், விண்ணில் வானில் உயரும் ஈத் முபாரக்.
ஸோ ஃபாஸ்ட்டு ஃபாஸ்ட்டாக தொழுதுட்டு அப்படியே மூவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலி அங்கே வந்து தொழுததும் தெரியல, உண்மையை சொல்லணுன்னா என் ஃபீலு. ஏன்னா அல்லாஹ் அக்பர் சொல்லும் போதே நான் ஜாயின் பண்ணிட்டேன். அடுத்த தொழுத வித்தின் செகண்ட்லேயே ரெண்டரை காய் தொழுத உடனே எல்லாம் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. நான் பக்கத்தில் ஒருத்தவங்கள்ட்ட கேட்டேன், ஏன் எல்லாம் ஃபாஸ்ட்டாக போகிறாங்க பயான் எதுவும் இல்லை அப்படின்னா. ஏன்னா இவங்கெல்லாம் ஃபஜருக்கே வந்துட்டாங்க. ஃபஜர் மூன்றரை மணிக்கு அந்த ஃபஜர் தொழுதுட்டு பாதி பேர் இங்கேயே இருந்து கண்டினியூ பண்ணிட்டு அப்புறமா அஞ்சரை மணிக்கு போகிறாங்க. ஸோ அதனால வந்து அவங்க வந்து இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் கிளம்பிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. மேக்ஸிமம் கொஞ்சம் பேர் வந்து ஒரு சின்ன பயான் மாதிரி தான் நடந்துச்சு. அது முடிஞ்சதுக்கப்புறமே உட அதுக்கு சொல்லிகிட்டு இருக்கும்போதே எல்லாம் எந்திரிச்சு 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 போயிட்டாங்க. ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் பயான்லாம் கிடையாது, சும்மா ஒரு டென் மினிட்ஸ் பயான் தான். ஸோ அதுக்கே எல்லாம் மூவ் ஆக ஆரம்பிச்சிட்டாங்க. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா, இங்கே நிறைய பேர் வந்து கிஃப்ட்டு அங்கே இருக்க பிள்ளைங்களுக்காக கிஃப்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. நிறைய பேர். ஒரு ஒரு பாப்பா மட்டுமே ஒரு கவர் ஃபுல்லாகவே கிஃப்டாக எடுத்துகிட்டு போயிருந்தாங்க. ஏன்னா அதை இது வந்து ஒரு என்கரேஜ்மெண்ட் மாதிரி, அந்த பிள்ளைங்க வந்து இது ஒரு ஹாப்பினஸ்ஸாக வந்து அவங்கள்ட்ட போய் வாங்கணும் இவங்கள்ட்ட போய் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி கிஃப்ட் வந்து இருந்தது. நிறைய பாக்ஸில் கப்பில் அந்த மாதிரி நிறைய சாக்லேட்ஸு அந்த மாதிரி டாய்ஸு இந்த மாதிரிலாம் இருந்தது. ஸோ அதெல்லாமே பார்த்துட்டு நான் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்து துவா செஞ்சுட்டு அப்புறம் கிளம்பியாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா அந்த பிள்ளைங்க எல்லாருமே வெரி ஹாப்பியாக அந்த கிஃப்ட்டை தேடி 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 தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் பார்த்தேன், யாராவது இந்தியாஸ் இருப்பாங்களா இல்லை நம்ம தமிழ் ஆளுங்க யாராவது இருப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி நான் ரொம்ப சுற்றி சுற்றி பார்த்தேன். பட் யாருமே இல்லை. ஏன்னா நான் அடிக்கடி வாக்கிங் போவேன், என் வீட்டுக்கு நியர்பை தான் இருக்குது. ஸோ அந்த இடத்துலையுமே நான் யாருமே பார்த்தல, எல்லாம் அரேபியன்ஸ் தான் பார்த்துருக்கேன். அப்படி அப்படி போயே எனக்கு நிறைய அரேபியன்ஸ் வந்து இப்போ பழக்கமாயிட்டாங்க. பட் அரபி தான் தெரியல, ஏதோ நமக்கு தெரிஞ்சதை வச்சு அப்படியே ஆக்ஷனில் பேசி பேசி காலத்தை ஓட்ட வேண்டியதாக இருக்குது. அதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறமா நானும் கீழே இறங்கி வந்துட்டேன். அப்புறம் இன்னொரு விஷயத்தை வந்து நான் நோட் பண்ணேன். சவுதியில் வந்து ஆண்கள் பெண்கள் பார்க்கக்கூடாது, பேசக்கூடாது, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. அது மேபி அப்போ அப்போ இருந்திருக்கலாம் போல். இப்போ வந்து நம்ம ஊர் மாதிரி தான் இருந்தது. அந்த சைடு ஆண்கள் தொழுது முடிஞ்சதுக்கப்புறம் வந்தாங்க, இந்த சைடு பெண்கள் வந்தாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க ஃபேமிலியோடு அவங்க சேர்ந்துக்கிட்டாங்க. இதில் எதுவும் எனக்கு டிஃப்ரெண்ட் தெரியல. மேபி முன்னாடி இருந்திருக்கலாம், இப்போ அப்படி இல்லை, எதுவும் நார்மலாக தான் இருக்குது. ஸோ நான் அப்படி என் ஃபேமிலியோட ஜாயின் பண்ணிவிட்டு கை கொடுத்துட்டு நாங்கள் வந்து வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிட்டோம். அனஸ்க்கு ரெண்டு கிஃப்ட்டு கிடச்சிச்சு. அதை வந்து சொல்லிட்டு தான், அம்மா எனக்கு ரெண்டு கிஃப்ட்டு கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த கிஃப்ட் பாக்ஸில் என்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கிஃப்ட் வந்து இது பாக்ஸில் சூப்பராக இருந்தது. அந்த பாக்ஸ்குள்ளே ஓப்பன் பண்ணி பார்த்தா சாக்லேட்டு, இந்த மாதிரி லாலிபப்பு, ஒரு சிப்ஸ் பேக்கெட்டு, இந்த மாதிரி சாக்லேட், இந்த இந்த மாதிரி கிஃப்ட்டு இதில் இருந்தது. வெறும் சாக்லேட் ஐட்டம் தான். இது வந்து பிள்ளைங்களுக்கு என்கரே இது பண்ணுற மாதிரி தான், பிள்ளைங்களை இம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரி தான் இது வந்து இருந்துச்சு. அடுத்து இன்னொரு கவர், ரெண்டு கிஃப்ட் அனஸ் கிடச்சிச்சு. இன்னொரு கவரை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். இன்னொரு கவரில் ஆக்சுவலி இவன் கீழே இருந்தான், பாய்ஸோடு இருந்ததுனால அவனுக்கு பெருசாக கிடைக்கலையோ என்னமோ தெரியல. ஆனால் இங்கே மேலே இருந்த பிள்ளைங்களாம் நிறையா நிறையா வாங்கிட்டு போயிருந்தாங்க. சரி, அல்ஹம்துலில்லாஹ் நம்மளுக்கு நாடி இருக்கிறது இதுதான்.
இதில் வந்து டாய்ஸு, பலூனு, ரெண்டு மூணு லாலிபப்பு, இது வந்து இன்னொரு கவரில் இருந்துருச்சு. இதுவே அவனுக்கு ரொம்ப ஹாப்பி, சவுதியில் இதெல்லாம் தராங்களம்மா அப்படி இப்படின்னு. ஏன்னா பிள்ளைங்களுக்கு இதுதானே பெருசு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள் கமெண்ட் பாக்ஸில். ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு நாங்கள் நான் நாஸ்டா சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம், டிஃபன்னு, பிரேக்ஃபாஸ்ட்டு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு பற்றி பார்த்தீங்கன்னா நான் வந்து வந்ததுக்கப்புறமா தான், ஏன்னா காலைல எழுந்திரிச்சு குளிச்சுட்டு போகிறதுக்கே டைம் ஆயிடுச்சு. வந்ததுக்கப்புறமா வந்து மேகி கொஞ்சம் செஞ்சிருந்தேன். ஏன்னா ஸ்வீட்டே சாப்பிட்டுட்டு இருக்கிறதுனால மேகி கொஞ்சம், ஷீர் குருமா கொஞ்சம், ஷீர் அந்த பாயாசம் கொஞ்சம், அதோடு வந்து கடல் பாசி இதெல்லாம் வந்து செஞ்சிருந்தேன். ஸோ இதோடு வந்து ஸ்பைசி வேணுங்கிறதுக்காக மேகி கொஞ்சம் செஞ்சு எங்களுடைய இதை வந்து முடிச்சுட்டு பிரேக்ஃபாஸ்ட்டு முடிச்சுட்டு நான் தூங்கியாச்சு. தூங்கி எழுந்திரிச்சு பிரியாணி செஞ்சேன், மட்டன் பிரியாணி செஞ்சேன். ஸோ இந்த மட்டன் பிரியாணி வந்து என்னென்னா நான் வந்து அவங்க என்னுடைய நேபருக்கும் கொடுக்கறதுக்கான ஸ்பைசி ரொம்ப கம்மியாக போட்டு செஞ்சேன். ஸோ அதனால் வந்து நல்லா தான் இருந்தது அல்ஹம்துலில்லாஹ். ஸோ அன்றைக்கி வந்து மட்டன் பிரியாணி, கத்திரிக்காய், அப்புறம் வெங்காய ரைத்தா, இது வந்து அவங்க கொடுத்த அந்த சாலடு, அப்புறம் இன்னொன்று வந்து கடல் பாசி, அதோட ஷீர்குமா. இதுதான் எங்களுடைய ஈதோட லன்ச் வந்து. இன்னொரு விஷயம் என்ன நான் ஷேர் பண்ணணுன்னா, இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு பக்ரீத்து. நானாக டிசைட் பண்ணி சமைச்சு நானாக யார் கொடுக்கணும்னு டிசைட் பண்ணது. ஏன்னா இதுக்கு முன்னாடி அம்மா வீடு, ஹஸ்பண்ட் வீடுன்னு அப்படி அவங்களோட டிசிஷனில் தான் நம்ம இருப்போம். இந்த டைம் தான் என்னோடய முடிவில் நான் என்ன சமைக்கணும், எதெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத செஞ்சு யாருக்கெல்லாம் கொடுக்கணுங்கிறத நான் டிசைட் பண்ணேன். ஸோ இது வந்து அவங்க வந்து எனக்கு கொடுத்தது அவங்களோட அரபி ஃபுட்டு. ஸோ அதையும் நல்லா நாங்கள் மாற்றி மாற்றி ஷேர் பண்ணி சாப்பிட்டுட்டு நல்லா தூங்கி எழுந்திரிச்சிட்டு ஈவினிங் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் போல் இங்கே இருக்கிற ரியாத்தில் இருக்கிற ஒத்தேமா மாலுக்கு போயிருந்தோம். ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா சஃபாரின்னு சொல்லிட்டு ஒரு ஃபன்ல நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இங்கே சஃபாரி லேண்டுன்னு சொல்லிட்டு ஒன்று இருக்கும். ஸோ அனஸ்க்காக அவனுக்கு எங்கேயுமே கூட்டிகிட்டு போகல அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்துக்கு வந்து நாங்கள் அன்றைக்கி நைட் ஃபுல்லாக இங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருந்தோம். இது வந்து மாலு, ஆக்சுவலி மால் பெருசு. மால்லாம் ஃபுல்லாக வீடியோ பிடிக்க முடியல, பக்ரீத்தில் நிறைய கூட்டமாக இருந்துச்சு, எல்லோரும் நம்மளே பார்க்குற மாதிரி இருந்தது. ஸோ நாங்கள் இங்கே மட்டும் கொஞ்சம் போயிட்டு எப்படி நம்ம ஃபன்லேண்டுக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணணுமோ அதே போல் கார்டு எடுத்துக்கணும். இதில் ஒரு மைனஸ் என்னென்னா திருப்பி கார்டை ரீப்ளேஸ்மெண்ட் பண்ண முடியாது. அந்த கார்டு வந்து ஐம்பது ரியாலு, அது அவ்வளோதான். அதில் வந்து ரீசார்ஜ் பண்ணுறத வந்து த்ரீ ஹண்ட்ரட் பே ஸ்டார்டிங்கு த்ரீ ஹண்ட்ரட் ரியாலு. ஆனால் அங்கே உள்ளே போனால் ஒன்று ஒன்று பத்து ரியால், பதினாலு ரியால், பதினஞ்சு ரியால் அந்த மாதிரி கேம் விளையாடிக்கலாம். பட் வந்து அந்த கார்டு வந்து அந்த ஐம்பது ரூபா இருக்கிறதுல அது அவ்வளோதான். சரி ஓகே, இங்கேயே இருக்கிறவங்களுக்கு ஓகே. பட் இந்த மாதிரி விசிட்டிங்கில் வர்றவங்க இதுங்களுக்கெல்லாம் அது வந்து யூஸா அப்படின்னு பார்த்தோன்னா நோ யூஸ். பட் ஏன்னா ஐம்பது ரியால் வேஸ்ட்டாக போகுதுல்ல, பரவாயில்ல விடுங்க, அல்ஹம்துலில்லாஹ் நம்ம பிள்ளைக்காக அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. ஒரு நாள் ஃபுல்லாக அதில் விளையாட வச்சு இது பண்ணி அன்றைக்கி ஈது நல்லபடியாக போச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணணும். பசங்க எல்லா இடத்துலையும் நம்ம கூட இருந்தாலும் இந்த விளையாட்டு, இந்த ரவுண்ட் சுற்றுறது, அதிலலாம் பார்த்திங்கன்னா அப்பா கூட சேர்ந்துக்குவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் அவனுங்க என்னை கண்டுக்கவே இல்லை அனசு. அவன் படம் அப்பா கூட சேர்ந்துட்டு இது விளாட்லாம் அது விளாட்லான்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு விளையாடிட்டு இருந்தான். உங்கள் பிள்ளையும் அப்படி தானாங்கிறத ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.